பணம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதாவது இலவசமாக படிக்க வச்சிங்கன்னா.
நீ கேட்ட இந்த வேண்டுகோளை திரு சைதை துரைசாமி அவர்கள் ஒத்துக்கொண்டார்.
நல்லா படிக்கணும்.
ஐயா வந்து அந்த அக்ரிகல் படிக்கிறதுக்காக இந்த நாலு வருஷத்துக்கும் ஃபீஸ் கட்டுறதுக்கு உத்தரவாதம் கொடுத்து இப்போ செக்கு கொடுத்துருக்காருங்க ஐயா. நாளை நாளை மறுநாள் வந்து ஜாயின் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம் ஐயா.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value ப்ரோனடாயல்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்.
எங்களால் வந்து பத்து ரூபா ஆட்டோ கூட கொடுத்து நாங்கள் பஸ் பேர் போக முடியாதுங்க. ஆனால் ஐயா இன்றைக்கி வந்து படிக்க வைக்கிறாருன்னா இதை நாங்கள் எதிர்பார்க்கல சார். ஏன்னா சாதாரண ஒரு இருபதாயிரம் ரூபா கூட கொடுத்து நாங்கள் காலேஜில் சேர்த்த முடியாது சார். அந்த ப்ளஸ் டூ படித்ததே அவங்க ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தான் சார், யூனிஃபார்ம் போட்டு.
அம்மா நல்லா இருக்கிறேம்மா?
ஆ நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேம்மா.
ரொம்ப சாரி, நான் அன்னைக்கு
ஐயா, என்னமோ நடந்து போச்சு விடுமா. என் சூழ்நிலையோ உன் சூழ்நிலையோ, நீ நல்லா இருக்கணுமா.
எடுத்தோன்னே எதுக்கு சாரி சொன்னீங்க?
ஒரு மாதிரி ஆயிடுச்சு நான் பேசுறது.
உங்களோட பெரிய ஆசைனா என்னம்மா?
அந்த டிரைவர் திரும்ப அவங்க ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
உங்களோட ஆசையே அதுதான்.
ஏன்னா ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு அந்த கடலூருக்கு போகிறான்னு சொன்னாங்க.
அந்த வீடியோ தவிர அவர் நம்பர் இருக்கானா? அவர்கிட்ட பேசலாம்.
அவர் நம்பர் இருக்குங்க.
இந்த பஸ் வந்து ஸ்டாப் பண்ணல. இந்த ஸ்டாப்ல மட்டும் அவங்க நிக்க வைக்கலன்னா கூப்பிட்டு வான் பண்ணிடலாம் டிரைவர்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோவே எடுத்துட்டு போனேன். வந்து எனக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு
சார். அது என்னால வர்ற தப்பே இல்லை, சூழ்நிலை என்னால இது மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு.
இந்த அவார்ட் கொடுக்கும்போது அமைச்சருங்கள், ஐ ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்கெல்லாம் எதிரில் வந்து இவங்க பேரை கூப்பிட்டு அங்கே அந்த சேரில் உட்கார வச்சு அந்த அது சொல்ல முடியாத ஒரு வார்த்தைகள் சார். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் அழுதுட்டோம் நாங்கள்.
சரி, அப்படியே நீ பதிவு பண்ணிட்டு போ.
சரி.
இந்த கீழே வெப்சைட்டில் பதிவு பண்ண சொல்லி சொல்லி அதில் படி. குரூப் டூ நல்லா இப்போ இருந்து ப படி. குரூப் ஒன் குரூப் டூ அதுக்கப்புறம் படித்து முடிச்ச உடனே நீ வந்து உடனே வேலை வாங்கிடலாம்.
சரி ரொம்ப thanks sir.
சரி, ஆ நல்லா படிக்கணும், புரியுதா?
நீங்கள் நினச்ச மாதிரியே சார் உங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்காக செக்கு கொடுத்துருக்காரு. இது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு?
நினச்சே பார்க்கல சார். எப்படியோ படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, அதனால ரொம்ப thanks சொல்கிறேன் சார். சார்
பஸ்ஸை மிஸ் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகுது. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள், நிறைய இன்டர்வியூ கொடுக்குறீங்க. கலாட்டா மூலியமாக வந்து ஒரு அவார்டு கொடுக்குறாங்க உங்களுக்கு. அங்கே வந்து சாரோட ஆட்கள் வந்து சொல்லியிருந்தாங்க படிக்க வைக்கிறேன்ற மாதிரி சொல்லி. இதை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
நான் நினச்சே பார்க்கல சார் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு.
இது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா? நீங்கள் நினச்ச மாதிரியே அக்ரிகல்ச்சர் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஃபீஸ் கட்டுறதுக்கு வீட்டில் கஷ்டம் தான் சார் பட்டாங்க. அது ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு கடவுள் மூலியமா ஹெல்ப் பண்ண.
இல்லை, இது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு?
வார்த்தையால் சொல்ல முடியாது சார்.
ம்.
ரொம்ப ஹாப்பி.
நீங்கள் படித்து இப்போது ஒரு பெரிய பொசிஷனுக்கு போனதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு இதை பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, அதை என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தோணும்?
இப்போவே இருக்கு. படித்து ஒருத்தருக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ப படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு ஐடியா நினச்சி பார்த்து.
அவார்ட் கொடுப்பாங்க அது மட்டும் தான் நினச்சேன். காலேஜுக்கு ஃபீஸ் அதெல்லாம்
ம் கலாட்டாலேருந்து கூப்பிட்ட பிறகு உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அவார்ட் கொடுப்பாங்க, சரி வாங்கிட்டு வரோம் அந்த மாதிரி தான் சார் நினச்சேன். அதுக்கப்புறம் ஃபீஸ்லாம் கட்டுறேன்னு சொன்னாங்க சார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் தெரியும்.
அந்த டைமில் நீங்கள் அந்த அவார்டு வாங்க சொல்ல ரொம்ப எமோஷனாக அழுதிங்க இல்லையா, அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எதனால் அழுதிங்க அன்னைக்கு?
First time
ம். ஃபஸ்ட்டு டைம்ன்றதுனால.
எதிர்பார்க்கவே இல்லை அந்த சேர்லாம்.
ம் ம். உங்கள் பொண்ணு சீட்டு கிடைச்சதுக்கப்புறம் ரொம்ப எமோஷனாக இருக்காங்க அந்த செக் வாங்கினதுலேருந்து. நீங்கள் சொல்லுங்கள் சார், எப்படி இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது?
சார் சாதாரண ஒரு நாங்கள் குக்கிராமத்தில் இருக்கேன் சார்.
ம்.
அந்த குக்கிராமத்துலேருந்து கலாட்டா சேனலுக்கு எங்களை வர வச்சு அந்த நேரத்தில் ஐயா அவருடைய கரங்களால் எங்களுக்கு வந்து இந்த படிப்பு கொடுத்துருக்காருன்னா நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோங்க சார்.
ம்.
ஏன்னா எங்களால் வந்து பத்து ரூபா ஆட்டோ கூட கொடுத்து நாங்கள் பஸ் பேர் போக முடியாதுங்க. ஆனால் ஐயா இன்றைக்கி வந்து படிக்க வைக்கிறாருன்னா இது என்றைக்குமே நாங்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டோங்க ஐயா.
ம்.
இது நாங்கள் எதிர்பார்க்கல சார்.
ம்.
ஏன்னா சாதாரண ஒரு இருபதாயிரம் ரூபா கூட கொடுத்து நாங்கள் காலேஜில் சேர்த்த முடியாது சார். அந்த ப்ளஸ் டூ படித்ததே அவங்க ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தான் சார் யூனிஃபார்ம் போட்டுருந்தது.
ம்.
அதுக்கு பிறகு வந்து கலாட்டா சேனல்லேருந்து எல்லாருமே உதவி பண்ணுறதுக்கான கொடுத்தாங்க.
ம். ம்.
அது அதாவது அது இல்லாமல் ஐயா டிஏ ஐஏஎஸ் ஐயா ஐபிஎஸ் ஐயா வந்து அந்த அறிவிச்சதுமே எங்களால் அழுந்துட்டோம் சார். ஏன்னா எங்களால் இவ்வளோ பணம்லாம் பண்ண முடியாது சார்.
ம். ம்.
ஏன்னா ஒரு ட்ரெஸ்ஸுக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஐயால் எங்களுக்கு இந்த உதவி செஞ்சது நிச்சயமாக நாங்கள் மறக்க மாட்டோம். எங்கள் பாப்பா வந்து எப்போவுமே அவரை நினச்சிட்டு இருப்பாங்க. டிவியில் தான் பார்த்துருப்போம்.
ம்.
இந்த இதிலெல்லாம் நாங்கள் இல்லை என்னென்ன போஸ்டிங்கில் இருந்தாலும் தெரியும். ஆனால் எங்களை வந்து நான் ஒரு ஃபோன் பண்ணேன், ஐயா அந்த மாதிரி பாப்பாவோட ஃபாதர் பேசணும், தம்பி நீங்கள் வாங்க தம்பி, உங்களுக்கு படிக்கிறதுக்கு எல்லா உதவியும் நான் செய்கிறேன்னு ஒரு தகவல் கொடுத்தாருங்க.
ம். ம்.
அதுவே எங்களுக்கு அந்த ஃபோன்லாம் அவரெல்லாம் எங்ககிட்ட பேசுவார்ன்றது எங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் கல்விக்காக இந்த உதவி செய்கிறாருன்னா நான் மறக்க மாட்டேன் சார்.
ம்.
இதுக்கு மேலே சொல்ல முடியல. ஆனால் ஐயா நல்லா இருக்கணும், எங்கள் பாப்பாவை படிக்க வைக்கணும் சார்.
ஏன்னா நீங்கள் ம் அவார்டு வாங்கிறதுக்காக வந்திருந்தீங்க.
கலாட்டா சேனலுக்கு இன்னும் பெரிய விஷயம். நாங்கள் வந்து சாதாரணமாக வந்து எங்களுக்கு அவங்க ஒன்றும் இல்லை சார், அது ஏதோ சாதாரணமாக இருக்குன்னு பார்த்தேன்.
ம்.
உள்ளே நுழைஞ்சுமே எங்களுக்கு கை கால் வந்து அதிர்ச்சி. ஏன்னா அவ்வளோ பேர் பார்க்குறது, உடனே அந்த மேடையில் எங்களுக்கு எங்கள் பாப்பாவுக்கு அந்த சேர் போட்டு உக்கார வச்சது, அதெல்லாம் மறக்க முடியாது சார்.
ம். ம். ம்.
ரொம்ப கலாட்டா சேனலுக்கும் ரொம்ப நன்றிங்க.
இன்னைக்கு காலையில் சைதை துரைசாமி அவர்களை மீட் பண்ணி பாப்பாக்காக செக் வாங்கியிருந்தீங்க, படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. எப்படி இருந்துச்சுண்ணா அந்த தருணம்?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. கலாட்டா மீடியாவுக்கு எங்க ரொம்ப நன்றி சொல்லணும். அது அது பக்கம் இருந்தாலும் எங்களுக்கு அவார்ட் கொடுக்குறாங்களான்னு தெரியாது. இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணிவிட்டு பாப்பாவை வந்து அவார்டு என்னும்போது பேர் சொல்லும்போது பயங்கரமான மகிழ்ச்சி. அதுவும் சைதை துரைசாமி ஐயா வந்து கல்விக்காக உதவி செஞ்சார் பாருங்க, அதுவும் இன்னும் இன்னும் மகிழ்ச்சியாக எங்களுக்கு ஏற்பட்டதுங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஏன்னா எங்களால் வந்து அவங்கள படி ப்ளஸ் டூ அவங்க வந்தது பெரிய விஷயம். இன்னொரு வந்து அவங்க ஃபீஸ் கட்டியெல்லாம் படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை தான் எங்களுடைய சூழ்நிலை.
ம்.
எங் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ளஸ் டூ அவ்வளோதான் லாஸ்ட்டு. வேறு ஏதாவது வேலைக்கு போகணும்.
ப மேலும் படிக்க வைக்கிறது எங்களால் முடியாது.
ம்.
இன்றைக்கி வந்து கலாட்டா நிகழ்ச்சிக்கு தான் நாங்கள் அது முதல் நன்றி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சைதை துரைசாமி ஐயாவுக்கு பெரிய பெரிய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
உங்களுக்கு எப்படிமா இருந்துச்சு? ஏன்னா நீங்கள் அக்ரிகல்ச்சர் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதே காலேஜில் உங்களுக்கு சீட் வாங்கி கொடுத்துருக்காங்க, படிப்பு செலவும் அவரே ஏற்றுக்கிறேன்னு சொன்னார். காலையில் அவரை மீட் பண்ண சொல்ல எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க, அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுண்ணா. அப்புறம் ஃபீஸ்லாம் கட்டுறேன்னு சொன்னோன்னே
வேற என்ன விஷயங்கள் பேசினார் அவர் உங்ககிட்ட?
நல்லா படிக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு யூபிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கெலாம் இது பண்ணுறேன்னு சொன்னாங்கண்ணா.
ஆனால் சைதை துரைசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவரை படிக்க வச்சிருக்காரு, ஐஏஎஸ் அதிகாரிகளை உருவாக்கியிருக்காரு. அவர் கையால் இந்த செக் வாங்குறதா இருக்கட்டும், அவர் நம்மளை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அது அவர் கையால் வாங்க சொல்ல எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் மீட் பண்ணுறேன், அதனால ஒரு மாதிரி பயமாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு டைம் பார்க்கறதோட.
பயமாக இருந்துச்சா?
அப்புறம்
என்னென்ன மாதிரி விஷயங்கள் பேசினார் உங்ககிட்ட?
நல்லா படிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கெலாம் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
எதனால் அக்ரிகல்ச்சர் தான் படிக்கணும்னு கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்க?
கிராமம் தான், அதனால அக்ரிகல்ச்சரே படிக்கலாம், நிலம்லாம் பக்கத்தில் இருக்கும்.
அக்ரிகல்ச்சர் சின்ன வயசுலேருந்தே அதான் படிக்கணும்னு ஆசையா உங்களுக்கு?
சின்ன வயசுல இல்லை, டுவெல்த்து முடிச்சுட்டு அக்ரிகல்ச்சர் படிக்கணும்னு சொல்லிட்டு
இப்போ அவர் காலையில் நமக்கு சீட்டு கிடைச்சிருக்குன்றப்போ உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அது?
இதெல்லாம் நினச்சி பார்க்காதது. அப்புறம் கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுண்ணா.
ஏன்னா கலாட்டாலேருந்து உங்களை ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Titans of Tamil Nadu இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து உங்களை கூப்பிட்டு ஒரு அவார்ட் கொடுத்தோம் இல்லையா? இந்த கால் வர சொல்ல எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? என்ன, எதுக்காக நம்மளை கூப்பிட்றாங்கன்னு தோணி இருக்கும்ல உங்களுக்கு?
சும்மா கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்கன்னு நினச்சி அதுக்கப்புறம் அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் அந்த சேர்லாம் போட்டு இது பண்ணாங்க. அதில் ரொம்ப ஒரு மாதிரி
அன்னைக்கு ரொம்ப எமோஷனாக அழுதீங்க இல்லையா? எதனால் அழுதீங்க?
அதில் ஃபஸ்ட்டு டைம் அந்த மாதிரி பண்ணுறது.
ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா இங்கே கால் பண்ணி உங்களை அவார்ட் ஃபங்க்ஷன் கூப்பிட
கால் பண்ணி அவார்டு கொடுக்கும்போது ஒரு சாதாரணமாக நம்மளை கூப்பிட்றாங்க, அவ்வளோதான். நம்ம பத்து பேரில் நம்மளும் ஒரு ஆள் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து கூப்பிட்டு அந்த அவார்டு சொல்லி Suhasini அப்படின்னு சொல்லும்போது அங்கே மேடை மேலே ஏறும்போது ஒரு சேர் வந்து இளவரசி மாதிரி அவங்களுக்கு ம கூப்பிட்டு உக்கார வச்சு ஒரு ஒரு அக்ரிகல் படிக்கிறதுக்கு நாலு வருஷம் ஃபீஸும் கட்டுறதுக்கு வந்து சைதை துர துரைசாமி ஐயா ஒத்துக்கினார் அப்படின்னு சொல்லும்போது என்னால் வந்து நிற்க முடியல, அழ அழதான் முடிந்தது அவங்கக்கிட்ட.
அந்த ஸ்பாட்லேயே சொல்லிட்டாங்கல்ல.
அந்த ஸ்பாட்டில் அழுந்துட்டேன் நான்.
இது எவ்வளோ நாள் கனவுனா நம்ம பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், டுவெல்த்து படிக்கிறாங்க, இப்போ காலேஜ் படிக்க வைக்கணும், நம்ம யோசிப்போம்ல.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மனைவி என் மனைவி இறந்து ஏழு வருஷம் ஆகுதுங்க.
ஆ
ஒரு வருஷத்து ஏழு வருஷத்தில் வந்து ஒரு வருஷம் சுமாராக தான் குடும்பம் நடந்துருந்துச்சு. அது பிறகு நான் கரெக்டாக போயிட்டு இருந்தது. இப்போ இடையில வந்து போன மாதம் போன வருஷம் ஆகஸ்ட்டில் வந்து எனக்கு ஒரு ஆப்ரேஷன், கால் ஒரு விரல் எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு எதுவுமே சாப்பாடு ஒழுங்காக கொடு கொடுத்து அனுப்ப முடியாது. பஸ்ஸு வந்து அந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் பஸ் டவுன் பஸ்ஸில் போனால் தான் அவங்க போய் சேர முடியும், இல்லாட்டி முடியாது. என்னால் வந்து இப்போ வேறு ஆட்டோவுக்கு எதுவும் கொடுத்து அனுப்ப முடியாதுங்க. அந்த சூழ்நிலை இருக்கும்போது ஆனால் அறிவில் அண்ணல்னு ஒருத்தர், அறிவு அண்ணல்னு ஒருத்தர், அவர் தான் அந்த வீடியோ எடுத்தவருங்க.
அவர் வீடியோ எடுத்ததுனால தான் இது வந்து அதிகமாக ப வைரலாக ஆனது. அதை பார்த்து வந்து தோசி டேக்ஸ் டேக்குன்னு அவங்க ஒரு மேடம், அவங்க தான் முதல்ல எங்களை வந்து பேசினாங்க, இந்த மாதிரி பாப்பா கிட்ட பேசணும் அப்படின்னு. அப்போ அன்றைக்கி வந்து அவங்க உடம்பு சரியில்லை. மறுநாள் காலையில் ஃபோன் பண்ணி அவங்க தான் பேசினாங்க. பேசிட்டு உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு நீயா நானா அதில் வந்து கோபிநாத் சார் ஐயாலாம் வந்து எல்லாமே இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு நியூஸ் வந்து கலாட்டா மீடியாவில் வந்து பண்ணிவிட்டு நாங்கள் வந்தோம். எங்கள் கையில் ஃபேர் கூட எதுவுமே இல்லைங்க. ஏன்னா இவங்களுக்கே நான் பஸ் ஃபேர் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது நான் இங்கே சென்னைக்கு வர்றது எனக்கு அவங்க ரொம்ப உதவி பண்ணி என்னை வர வச்சு அந்த மீடியாவில் என்னை கலந்து வச்சாங்க பாருங்க. அவங்கள சத்தியமாக இவங்க படிக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேங்க. என் உயிர் உள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன். ஏன்னா இது வந்து இவங்க எங்களை கூப்பிடுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கல இல்லைங்க. அவ்வளோ பெரிய மக்கள் மக்களில் இவங்களுக்கு வந்து நாலு வருஷம் ஃபீஸ் கட்டுறன்னும் போது எங்களுக்கு என்ன சொல்ல முடியும் சார்? எங்களால் வேறு எதுவுமே சொல்ல முடியல. அழ அழுது தான் அழுந்தோம்.
இப்போ உங்க ஊர்ல இருக்கவங்கலாம் என்னம்மா சொன்னாங்க அந்த இன்டர்வியூக்கு அப்புறம்? இப்போ கலாட்டால கூப்பிட்டு அவார்டு கொடுத்துருந்தாங்க, படிக்க வைக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் உங்க ஊர்ல இருக்கவங்களாம் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, எப்படி பேசுறாங்க உங்ககிட்ட, என்ன சொன்னாங்க?
ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் ஃபோன் பண்ணல, வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களாம் பேசினாங்க.
என்ன சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட்டு ஊரில் யாருன்னே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் பார்த்துட்டு எல்லாம் பாராட்டினாங்க. அப்புறம் நல்லா படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கண்ணா.
நல்லா படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இன்னைக்கு சென்னைக்கு வந்தோம் சைதை துரைசாமி சாரை பார்க்கறதுக்கு. அப்போ வந்து காரில் ஒருத்தர் போனவங்க கூட நிற்க வச்சு பேசிட்டு போனாங்க.
ஓ, நின்று வந்து பேசிட்டு போறாங்க.
ஆ பேசிட்டு போனாங்க.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஊர்ல அந்த அவார்டுக்கு அப்புறம் ஊர்ல உங்க ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கு?
இன்னொன்று சார், எனக்கு இன்னும் ஒரு பெருமையாக இருந்தது. ஏன்னா இவங்க யாருன்னு தெரியாது, எங்கள் அப்பா மட்டும்தான் தெரியும், என்னும் அவ்வளோ தெரியாது. நம்ம போகிறோம், வேலைக்கு போகிறோம், வரோம், அதுதான் தெரியும். என்ன என்னுடைய என் கிளாஸ்மேட்டு படித்தவங்களாம் இருக்காங்க பசங்க. ஏய் என்னடா தம்ம நண்பா, உங்கள் பொண்ணு இந்த மாதிரி போட்டு பயங்கரமாக அவங்க தான் இருக்காங்க, பரவாயில்ல நண்பா, நல்லா படிக்கிறா பாப்பா, படிக்க வை அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். இன்னும் அது எனக்கு ஒரு சந்தோஷமாக ஏற்படுது. இப்போ சென்னை சென்ட்ரல்லேருந்து நாங்கள் வரும்போது ஒரு ஆட்டோவில் வந்தோங்க சார். ஆட்டோவில் வந்து எவ்வளோ சார் இந்த மாதிரி எல்எஸ்சி பில்டிங் போகணும், கலாட்டா ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு நூற்றி ஐம்பது ரூபா ஆகணும் சார். ரொம்ப நாங்கள் வறுமையில் இருக்கிறவங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இல்லைங்க ஏன் நூற்றம்பது தான். திடீர்னு திரும்பி பார்த்தாரு, இந்த பாப்பாவை எங்கேயோ பார்த்துக்கிறோமே நியூஸில். சார் இதுதான் சார் கலாட்டா மீடியாலெலாம் பார்த்துருப்பீங்களா சார், பஸ்ஸு ஏற முடியாமல் அந்த வீடியோலாம் பார்த்து, அது எங்கள் பொண்ணு தான் சார், மீடியாவுக்கு தான் போயிட்டுருக்கேன் சார். சார் சார் நீங்கள் வாடகையே தர வேணாம் சார், பரவாயில்ல சார் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அவரும் உழைக்கிற மனுஷன், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள், அவ்வளோ அனுப்பிடுறேன் அப்படின்னாரு. ஒரே ஒரு நூறுரூவா மட்டும் அனுப்புங்கன்னு சொன்னார். அந்த ஐம்பதுன்றது ஒரு அவருக்கு வந்து அவருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் அவரும் நிறைய சேவை செஞ்சுருக்காருன்னு சொல்லிட்டு வந்தாருங்க.
நிறைய தெரியாதவங்க கூட இது மூலியமா ஹெல்ப் பண்றாங்க நமக்கு.
இல்லை நிறைய பேர் இப்போ ட்ரெயினில் ட்ரெயினில் வரும்போதோ பஸ்ஸில் வரும்போதோ அவங்க நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க பாப்பாவை. அது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்காது. இவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து எல்லாருமே இப்போ பஸ்ஸில் வரும்போது எங்கே வரும்போது எங்கள் ஊரை தாண்டி வந்துட்டாலே வாணியம்பாடின்னு வந்துட்டாலே அங்கே யார் பார்த்தாலும் ஒரு ட்ரெஸ் கடைக்கு போனாலோ அங்கே போனாலும் கூட நீங்கள் அந்த பஸ்ஸு நியூஸ் அதானே அப்படின்னு கேட்பாங்க. ஆமாங்கன்னு சிரிச்சுட்டு வந்துடுவாங்க. அதிகமாக இவங்க பேச மாட்டாங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயமா, இப்போது இந்த வீடியோ வந்து வைரலானதே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுத்தவர்னால தான். பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நீங்கள் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணதை வந்து ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு, அது மூலியமாக தான் இவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்குது. அந்த வீடியோ எடுத்தவரை நேரில் பார்த்து பேசுனீங்களா?
நேரில் பார்க்கல, ஃபோன் பண்ணி பேசணும்.
ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க அவர்கிட்ட?
ரொம்ப நன்றி சொன்னோம் வீடியோ இது பண்ணதுக்கு.
அவர் நம்பர் இருக்கானா? அவர்கிட்ட பேசலாமா?
ஆமாம், நன் அவர் நம்பர் இருக்குங்க.
ஹலோ.
ஹலோ ஹலோ
ஆ சார், நான் என் பேர் விக்னேஷ், கலாட்டா மீடியாலேருந்து கால் பண்ணியிருக்கோம்.
என் பேர் சொல்லிட்டு சொல்லுங்கள். அவருக்கு வேறு மாதிரி
ஆ சொல்லுங்க சார்.
சார், இவங்க Suhasini அவங்க அப்பா வந்திருக்காரு, இன்டர்வியூக்கு வந்திருக்காரு.
மகேந்திரன்.
சரி, அந்த வீடியோ ஒன்று எடுத்திருந்தீங்க இல்லையா, பாப்பா அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குல்ல, காலேஜ் ஃபீஸ் கட்டுறதா சைதை துரைசாமி அவர்களை மீட் பண்ணி காலையில் செக் வாங்கியிருக்காங்க.
சரிங்க. ஆமாம்.
இது எல்லாமே வந்து உங்களால தான்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ஆ
சரி, அதெல்லாம் உங்ககிட்ட பேசலாம் தான் சார் கால் பண்ணியிருந்தோம்.
ஆ ஆக்சுவலாக அந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ரெண்டு ஸ்டாப்பிங், வேப்பமர சாலை, அப்புறம் வந்து பாப்பாநேரின்னு ரெண்டு ஸ்டாப் இருக்கு அந்த டுவர்ட்ஸ் ரூட்ல.
ம் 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 ம்
அங்கேயுமே வந்து பசங்க எல்லாம் ஸ்கேல்லாம் வச்சுட்டு கை காமிச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ப்ளஸ் டூ லாஸ்ட் எக்ஸாம்னு எனக்குமே தெரியும்.
ம் ம்
ஆனா வந்து அவங்க அந்த பஸ்ஸை வந்து ஸ்டாப் பண்ணல.
ம்
வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பஸ் ஆக்சுவலா மூவ் ஆயிட்டு போயிட்டே இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டாப்பிங்ல நிக்க வச்சுட்டாங்க. ஸோ இந்த ஸ்டாப்பிங்ல அவங்க வீடியோ எடுக்கும் போதே வந்து சரி இன்கேஸ் இந்த ஸ்டாப்ல மட்டும் அவங்க நிக்க வைக்கலன்னா கூப்பிட்டு வார்ன் பண்ணிடலாம் டிரைவர்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோவே எடுத்துட்டு போனேன்.
ம் ம் ம்
அவங்க அந்த டைம்ல கரெக்டா அந்த பாப்பா வந்து ஓடுற சமயத்துல கரெக்டா அது நிக்க வைக்கிற மாதிரி ஸ்லோ பண்ணாங்க. அங்க ஸ்பீட் பிரேக்கர் இருந்தது.
ம்
ஆனா வந்து அவங்க நிக்க வைக்காததுனால அந்த பாப்பா ஓடுனது எனக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறமா அந்த சைட்ல லெஃப்ட் வீடியோ வந்து சேவ் பண்ணிட்டு நான் லெஃப்ட் சைட்ல போயிட்டு டிரைவர் நேம் என்ன நேம் என்னன்னு கேட்டே இருக்கேன். அவர் அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துன்னு போயிட்டே இருந்துட்டாரு.
ம் ம்
உடனே என்னுடைய நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க மீடியால, வாணியம்பாடியில எம் நாடு அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ்னு ஒருத்தர், அப்புறம் ஆலங்காயம் தினகரன் ரிப்போர்ட்டர் புருஷோத், இவங்க ரெண்டு பேர் கொடுத்துருந்தேன் நான்.
ம் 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 ஓகே ஓகே. ம்
அவங்க லோகேஷ் மூலியமா புதிய தலைமுறை, அப்புறம் வந்து மற்ற மீடியா சேனலுக்கு எல்லாருமே போயிடுச்சு.
ம் இன்னைக்கு ஒரு பாப்பாவுக்கு வந்து ஒரு வாழ்க்கையே மாறி இருக்கு இல்லையா சார்? காலேஜ் ஃபீஸ் கட்டியிருக்காங்க, நிறைய பேருக்கு இது அடையாளம் தெரிஞ்சிருக்காங்க அவங்கள. ம் ம்
என்னுடைய நண்பர் இளங்கோன்னு ஒருத்தர் இருக்காரு. அவரோட உந்துதல் தான் இந்த மாதிரி எனக்கு சமூக இதுல ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே என்னோட நன்றியை நான் இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறேன்.
ம் சரி சார், நன்றி சார்.
நன்றி.
அவர் அதுக்கப்புறம் நேரில் மீட் பண்ணி பேசிங்க நீங்கள்?
சார் இன்ன வரைக்கும் மீட் பண்ண முடியல சார். ஏன்னா ஏன் என்ன காரணம்னா அவரை மீட் பண்ண முடியலன்னா எல்லா காலேஜையும் நாங்கள் அட்மிஷன் போகிறதுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால எனக்கும் கால் வந்து கொஞ்சம் விரல் வந்து கட் ஆகிருக்கு. என்னால் எங்கேயும் சுத்த முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக இந்த இவங்களுடைய காலேஜ் வேலையை கொஞ்சம் போயிட்டு வர்றதுனால இதெல்லாம் முடிச்சுட்டு முதல் என்னைக்கு காலேஜில் போய் நுழையிறாங்களோ அவரே கூட்டிகிட்டு வந்து அவங்க கூட வந்து விட்டுட்டு வரணும்னு ஒரு ஆசையில் நான் வெயிட் பண்ணுகிறேன் சார்.
பாப்பா நிறைய விஷயத்துக்கு வருத்தப்பட்டதா சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த டிரைவர் கண்டக்டர் வந்து ம்.
கண்டிப்பாக சார். ஒரு நாலு நாள் சாப்பிடவே இல்லைங்க சார் அவங்க.
இப்போ இந்த அறிவு அவர்கிட்ட பேசுனீங்களாமா? அவர்கிட்ட ஃபோன்ல பேசுனதா?
ஃபோனில் பேசியிருக்கிறேன்.
ஆ, என்ன சொன்னார் அவர் உங்ககிட்ட?
நல்லா படிமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்களுக்கு ரொம்ப thanks சொன்னேன் வீடியோ எடுத்ததுக்கு. அந்த வீடியோ எடுத்த தொட்டு தான் இந்த இடத்துல இருக்கணும், அப்படி இல்லையாச்சும் அதே மாதிரி தான் இருந்திருக்கணும்.
ம். இப்போ அப்பா சொன்னார், அவர் கையால் உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் தான் காலேஜில் விடணும், ஏன்னா அவரால் தான் மாற்றங்கள் நடந்ததுன்ற மாதிரிலாம் சொல்கிறாருல்ல.
அவங்கனால தான் இது நடந்துச்சு. அதனால அவங்கள காலேஜ் கூட்டிகிட்டு போயிட்டு இது.
உங்களுக்கும் அதுதான் ஆசை.
ஆ ஆமாண்ணா.
அன்னைக்கு அன்னைக்கு என்ன மைண்ட் செட்டில் இருந்தீங்க நீங்கள்?
பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிருந்தேன், பஸ்ஸு நிற்கல. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் அப்படியே ஓடி போய் ஏறினாங்கண்ணா.
அதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல.
பதட்டத்தில் அப்படியே ஓடி போயிட்டு ஏறிட்டேன். அதுக்கப்புறம் பஸ் நிறுத்திட்டாங்க. அப்புறம் ஏறி
அதே மாதிரி Suhasini வந்து நீங்கள் வருத்தப்பட்டிருந்தீங்க இல்லையா, அந்த டிரைவர் கண்டக்டரை வந்து சஸ்பெண்ட் பண்ணதுக்காக எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்களா? அது எதனால்
அவங்களுக்கு வேலை போயிடுச்சு. அவங்க வீட்டில் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு இது
பேசுனீங்களா உங்ககிட்ட? அதுக்கப்புறம்
பேசல. அப்பா பேசுனாங்கண்ணா.
அப்பா பேசுனாங்களா?
வேற இடத்துல அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இதாகிட்டுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ அடிபட்டுச்சு கால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறோம் இந்த சைடு வேலை.
இன்னைக்கு காலையில் தான் பேசினாங்க.
ஓ, நம்பர் கண்டுபிடிச்சு அவங்களே கால் பண்ணாங்களா உங்களுக்கு?
இல்லை, நாங்கள் யதார்த்தமாக பஸ்ஸில் வந்தோங்க. வாணியம்பாடிலேருந்து பஸ்ஸு சென்னைக்கு வர்றதுக்காக வந்தோம். அப்போது கண்டக்டர் வந்து டிக்கெட் வாங்கும்போது பாப்பாவை பா என்ன பார்த்தாருங்க. சார் நீங்கள் விஜய் டிவியில் நீயா நானா வந்தீங்களே நீங்கள் தானே? ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்னு. இல்லை இல்லை சார், அந்த டிரைவர் வந்து நானும் அவரும் ஒரு ஒரே இடத்துல தான் நம்ம பஸ்ஸில் டியூட்டி போட்டிருந்தோம். அவர் வந்து யதார்த்தமாக ஒரு ரெண்டு நாள் தான் அவர் வந்து ஆலாங்கை ரூட்டில் டியூட்டி போட்டார். அவர் பாவம் சார், வீட்டில் ரொம்ப மனசு கஷ்டம் இல்லை, கால் கூட அடிபட்டு வீட்டில் தான் இருக்கார். கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடியில் தான் போஸ்டிங் போட்டிருக்காங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருக்காங்க. ரொம்ப முடியல சார், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள் சார். சார் நானும் முயற்சி பண்ணுறேன் சார், மீடியாக்கிட்ட சொல்லி பார்க்குறேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, பா பாப்பா படிமா, டிரைவருக்கும் நன்றி சொல்லுமா, வீடியோ எடுத்தவருக்கும் நன்றி சொல்லுமா, எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு உன்னுடைய படிப்பை மட்டும் கவனம் செலுத்துமா, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
பாப்பாவை பற்றி விசாரிச்சார் அவரு? அவர் நம்பர் இருக்கானா? அவர்கிட்ட பேசலாமா?
யார் டிரைவர் நம்பருங்களா? இருக்குங்க.
ஆ வணக்கம் சார்.
ஆ சார் வணக்கம் சார், நான் கலாட்டா மீடியாலேருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்க சார்.
ஆ அதான் சார் வந்து இன்டர்வியூக்கு வந்திருந்தாரு. அதான் சார் பஸ் டிரைவர் அவர்கள்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு தான் சார் உங்களுக்கு கால் பண்ணோம்.
ஆ சார் சொல்லுங்க சார். நன்றி சார்.
அன்னைக்கு என்ன சார் நடந்துச்சு?
சார் முக்கால் மணி நேரம் லேட்டாக கொடுத்தாங்க வண்டி. அந்த வண்டி வேற டிரைவர் வரல.
ம் ம் ம்
நானும் படுத்துனுங்கிறேன், ரெண்டு மூணு நாள் செஞ்சுட்டு வந்து படுத்துனுங்கிறேன், நான் வீட்டுக்கு போகலான்ட்டு.
Okay okay.
சரி பரிச்சை டைமு, ஸ்கூல் பசங்க படிக்கணுன்றதுக்கோசரம் அன்னைக்கு பறிச்சு போய் தான் ஆகணுன்றதுக்கோசரம் நானும் எனக்கு ரெண்டு பொண்ணுக்கு சார்.
ம் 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 புரியுது புரியுது சார். ம்
ஆமா நானும் பொண்ணு பெற்றுக்கிறேன் சார். நான் அது மாதிரி விட்டு போறவன் இல்லை. அந்த பாப்பா அந்த ஸ்டாப்பிங்ல இருந்து கையாட்டிருந்தாக்க நிறுத்தி ஏற்றின்னு போய் சார்.
ம் ம்
அது யார்கிட்டயே பேசினேன், பஸ்ஸு கையாட்டல, எனக்கு எந்த சையும் கொடுக்கல.
ம் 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 ம்
அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அந்த இடத்துல இல்லைன்ட்டு கண்டக்டர் விசில் அடிச்சாரு, யாரும் இல்லைன்ட்டு.
ஓ!
அங்க இறங்குறதும் இல்லை ஏறுறதும் இல்லை.
ம், ம், ம்.
அதனால விசில் அடிச்சதுனால நான் போயிட்டேன் சார்.
ம்.
போகும்போது திரும்பி பார்க்கும்போது எதிர்க்க ஒரு வண்டி வருது, அந்த கவனம் எனக்கு அந்த மேல போயிடுச்சு திடீர்னு.
புரியுது, புரியுது. நீங்களும் கவனிக்கல.
ஆமா
அவங்க பின்னாடி ஓடி வர்றத கவனிக்கல நீங்க.
ஆமா, நான் முன்ன மேல பாத்துறேன் சார். அந்த வண்டி வர்றதுக்கு அது சைடு கொடுக்கணுன்றதுக்கோசம் அந்த மேல போயிடுச்சு.
ம், ம், ம்.
திடீர்னு பார்க்கும்போது அந்த பாப்பா ஓடிடுறது, நிறுத்திட்டேன் சார். நிறுத்தி ஏற்றின்னு போய் கரெக்ட் டைம் கொடுத்தேன் நான். இந்த பாப்பா மட்டும் இல்லை, பஸ்ஸில் இன்னும் ஐம்பது பேர் இருந்துப்பாங்க.
ம், ம். கண்டிப்பா சார். ம், ம்.
ஆமா, எனக்கு
இல்ல அந்த பாப்பாவுமே வந்து உங்கள வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னோ, உங்க மேல அக்யூசேஷன் குடுக்கணுமே எதுவுமே கிடையாது. அவங்களுமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதே எனக்கு கஷ்டமா இருக்கு. சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு கஷ்டமா இருக்குன்னு தான் அந்த பாப்பாவுமே ஃபீல் பண்ணாங்க.
நான் தப்பே பண்ணல சார், அது என் மேல வர்றது தப்பே இல்லை.
ம். ம். புரியுது, புரியுது.
இருந்தாலே சூழ்நிலை என்னவோ இது மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு.
ம், ம், ம். அதான் உங்க அப்பா கிட்ட கூட பேசுனதா சொன்னாரு அவருமே.
நான் டவுன் வண்டி எடுக்கிறது சார். ஆக்சுவலியா பெட்ரோல் வண்டி ஓட்டுவேன், இல்லைன்னா ரூட் வண்டி ஓட்டுவேன். பெங்களூர் போவேன், சென்னை போவேன், சேலம் போவேன், இது மாதிரி தான் நான் ஓட்டுவேன் சார்.
ம்.
டவுன் வண்டி ஓட்டணும் சார்.
ம், ம். ம்.
எனக்கு அந்த ரூட்டும் அப்படி இல்லை.
ம், ம். புரியுது, புரியுது. நீங்களே அந்த ரூட்டுக்கு அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
ஆமா, புதுசு.
ம்.
அந்த வந்த கண்டக்டர் தான் சிஎல் கண்டக்டர் சார்.
ம், ம்.
இந்த ரெண்டு நாள் தான் ஆயிக்குது, ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிக்குது.
ஓ!
அவர் என்ன பண்ணாரு, அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் பார்த்துக்குவாரு, நீ போனாரு.
ம், ம், ம்.
அதனால நான் அதனால போயிட்டேன் சார்.
ம்.
நடந்ததே தான் சார். நான் வேற எந்த தப்புக்கும் போகல. என்னை திட்டக்கூட்டில் போட்டாங்க சார்.
புரியுது, புரியுது. ம். ஒரு கவனக்குறைவால நடந்த ஒரு விஷயம்.
எனக்கு
அது வந்து இவ்ளோ பெரிய விஷயமா மாறிடுச்சு.
ஆமா
ஆனா இது மூலியமா அந்த பாப்பாவுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு சார். அவங்களுக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டுறதா சொல்லியிருக்காங்க.
வாழ்த்துக்கள் சார். நான் நல்லா இருக்கட்டும் தான் நான் வாழ்த்துவேன் சார்.
காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்கு.
எனக்கும் பொண்ணு இருக்குது.
கண்டிப்பா சார். யாரும் தெரிஞ்சு பண்ண மாட்டாங்க.
ஆமா சார்.
தப்ப யாரும் தெரிஞ்சு பண்ண ம்.
சார் மூணு மாசமா சார், ஒரு மாசம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
ரெண்டாவது ரெண்டு வருஷம் எனக்கு ஊதிய உயர்வு என்னமே இல்லாத பண்ணிட்டாங்க சார்.
புரியுது, புரியுது. நீங்க அந்த பாப்பா கிட்ட பேசுறீங்களா சார்? ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஹலோண்ணா.
அம்மா நல்லா இருக்கிறேம்மா?
ஆ நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களாண்ணா?
ஆ நல்லா இருக்கிறேம்மா.
ரொம்ப சாரிண்ணா அன்னைக்கு.
ஐயா என்னம்மா நடந்து போச்சு விடுமா, என் சூழ்நிலையோ உன் சூழ்நிலையோ, நீ நல்லா இருக்கணுமா.
ரொம்ப நன்றிண்ணா.
ஆ வாழ்த்துக்கள்மா.
ஆ தேங்க்யூண்ணா.
ஆ நல்லா படிக்கணும் இனிமேவும்.
ஆ படி.
எம் என் பாப்பாவும் எம்எஸ்சி பிஎஸ்சி நானூற்றி எண்பத்தி மூணு ஃபர்ஸ்ட் ரேங்க்மா. இதில் எதிர்நாயக்கம்பட்டியில் higher secondary school first rank வாங்குச்சு.
ஆ
ஆமாம்மா.
ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ஆ இதை விட நல்லா படிக்கணுமா.
ஆ ஓகேண்ணா.
ஏதோ தெரியாத நடந்துதான் சார். எனக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் ஒரு தப்பு கூட பண்ண மாட்டேன் சார்.
இல்லைண்ணா, நாங்கள் உங்கள் மேலே நாங்கள் குற்றத்தையே சொல்ல விரும்பலண்ணா.
என்கிட்ட நூத்தி பத்து நூத்தி இருபது சீட் இருந்தா கூட அன்னைக்கு கையாட்டினா அவங்க எங்க போவாங்க, எல்லாம் நீங்க வரீங்களா, இது அவங்க எங்க போவாங்க, நான் நீட்டி தான் ஏற்றின்னு போவேன் சார்.
ஒன்றும் இல்லை, நான் பாப்பா கூட உங்கள் மேலே எதுவும் குற்றம் சொல்லலைண்ணா. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நியூஸ் எல்லாம்.
இல்ல இல்ல சார், பார்த்தேன்.
ஆ
பாப்பாவும் என்ன சொல்ல, நானும் தப்பு இல்லை, அந்த பாப்பாவும் தப்பு இல்லை, அது ஏதாச்சும் நடந்துருச்சு ஒரு இது.
யதார்த்தமாக நடந்துடுச்சு.
ம்.
ஆனால் அவர் அவர் பண்ணதுனாலையோ அந்த வீடியோ எடுத்ததால உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ம்.
அதுதான் நான் நினைக்கிறேன் சார்.
இப்ப அவர்கிட்ட பேச சொல்ல எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எடுத்தோனே எதுக்கு சாரி சொன்னீங்க?
ஒரு மாதிரி ஆயிடுச்சுண்ணா பேசுறது.
உங்களோட பெரிய ஆசைனா என்னம்மா?
அந்த டிரைவர் திரும்ப அவங்க ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
உங்களோட ஆசையே அதுதான், அந்த டிரைவருக்கு வந்து திரும்ப அதே ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர்.
ஏன்னா ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு அந்த கடலூருக்கு போகிறான்னு சொன்னாங்க. அதனால திரும்பவும் அதே ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும்.
அது இருக்கட்டும், உங்கள் லைஃப்பில் கேட்குறேன். இப்போ அப்பா இருக்காங்க, தம்பி இருக்காங்க, நீங்கள் இருக்கீங்க, இப்போ தான் படிக்க போகிறீங்க. இதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி பண்ணணும்? இல்லை எனக்கு இதெல்லாம் ஆசை இருக்குண்ணே, ஒரு அக்ரிகல்ச்சர் படிக்கிறேன், எங்கள் ஊரில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றங்கள் ஏற்படுத்தணும், அந்த மாதிரிலாம் இருக்கும்ல.
இப்போ அக்ரிகல்ச்சர் படிக்க போகிறேன்னா அக்ரிகல்ச்சர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு ஐஏஎஸ்.
ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை. கண்டிப்பாக ஐஏஎஸ் ஆகுங்க. பாப்பா ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, கண்டிப்பாக படிக்க வைங்க, சப்போர்ட்டாக இருங்கண்ணே.
கண்டிப்பாக சார். அதுக்காக வந்து அவங்க வந்து விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும் சார். நாங்கள் கிராமத்தில் வாழ்கிறவங்க. அந்த காரணத்தினால விவசாயம் எடுக்கிறதுக்கு காரணமே அது அதை முடிச்சுட்டு ஐஏஎஸ் பண்ணுற மாதிரி தான் ஐ ஐடியாவில் இருக்காங்க அவங்க. அதுதான் நானும் யோசிக்கிறேன். அவங்க என்ன படிக்கிறாங்களோ அவங்க தான் முடிவு பண்ணணும். அவங்க ஆசையை நான் நிறைவேற்றுறேன் சார்.
கண்டிப்பாக நீங்கள் ஐஏஎஸ் ஆகணும், நான் அதை பார்க்கணும், அதுதான் எங்களோட ஆசையுமே. கலாட்டா சார்பாக ரொம்ப நன்றிகள். நீங்கள் ரெண்டு பேருமே ஊருக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி சார்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்.